காலேஜ் படிக்கும்போது யாருமே நம்ம கூட நல்லா பேச மாட்டாங்க. இப்ப எதுக்காக என்ன வர சொல்றாங்க, என்ன செய்ய காத்திருக்காங்கன்னு தெரியலையே என்று யோசனை செய்த சர்வா, சரி எதுவா இருந்தாலும் போய் பார்த்துக்கலாம் என்ற எண்ணத்தில் அங்கு செல்ல முடிவு செய்தவன் வழக்கம் போல சர்வன்ட்ஸ் தங்குமிடத்திற்கு வந்தான். அப்போது விக்ரமனிடமிருந்து அவனுக்கு போன் வந்தது. ஹலோ என்று மட்டும் சர்வா கூற, டைகர், நான் என்னுடைய செக்ரட்டரி கீர்த்தனா கிட்ட சொல்லிருக்கேன், நம்ம டெக் டீம் அந்த வீடியோவை இன்னும் கொஞ்ச நேரத்துல ரிமூவ் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் அது எங்கேயுமே இருக்காது என்று விக்ரமன் சொல்ல, thank you uncle, அப்புறம் எனக்கு இன்னொரு ஹெல்ப் வேணும். எனக்கு மேனேஜர் பொசிஷன் வேணாம், அதுக்கு கீழே வேற ஏதாவது பொசிஷன் இருந்தா கொடுங்க என்று அவன் சொல்ல விக்ரமனுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னாச்சு டைகர் என்று கேட்டார். என் ஒய்ஃப் வேதிகாவுக்கு உங்களோட ஹெல்ப் வேணும். அவ பிசினஸ்ல ஏதோ ப்ராப்ளமா, ஆனா நான் ஹெல்ப் பண்றேன்னு சொன்னா அவ கேட்க மாட்றா. அதுவும் இல்லாம நான் ஹெல்ப் பண்ணுனாலும் தேவையில்லாத கொஸ்டின் வரும். அதனால என்னோட மேனேஜர் பொசிஷனை சாக்ரிஃபைஸ் பண்ணி அவளுக்கு இந்த ஹெல்ப் வாங்கி கொடுத்தேன்னு நான் சொல்லிக்கிறேன். நீங்க என்னோட சேலரியை கம்மி பண்ணிட்டு தான் இந்த டீலிங்க்கு ஓகே சொன்ன மாதிரி இருக்கட்டும் என்று சர்வா சொன்னதும் சில நொடிகள் யோசனை செய்த விக்ரமன், சரி இதுவும் நல்ல ஐடியா தான் டைகர், யாருக்கும் உன் மேல சந்தேகம் வராது, உன் ஒய்ஃப்க்கு ஹெல்ப் பண்ண மாதிரியும் ஆச்சு, நான் ஏற்பாடு பண்றேன் என்றதும் thank you uncle என்று சர்வா சொல்லி முடிக்க, ஓகே உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். There is going to be an auction in a few days. ஆலியாவும் அங்க வரதா சொல்லிருக்கா, நீயும் வந்துரு. நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்றதுக்கு இதை விட பெஸ்ட் சிச்சுவேஷன் கிடைக்காது என்றார் விக்ரமன். ஆலியாவின் பெயரை சொன்னதும் சர்வா உற்சாகமானான். ஏற்கனவே கரிகாலனும் திவாகரும் ஆலியாவை பற்றி நிறைய பில்டப் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆகையால் சீக்கிரமே அவளை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலோடு இருந்தான் சர்வா. சர்வா ஆலியாவை சந்தித்தால் என்ன நடக்கும்? காலை விடிந்தது கூட அவனுக்கு தெரியவில்லை. திடீரென யாரோ தன்னையே பார்ப்பது போல உணர்ந்து கண்களைத் திறக்க எதிரில் வேதிகா நின்றிருந்தாள். ப்ளூ கலர் டாப் மற்றும் வெள்ளை பேண்ட் அணிந்திருந்தவள் சர்வா கண்களுக்கு தேவதை போல விடிந்ததும் காட்சியளிக்க இமைக்க மறந்தவனாய் அப்படியே பார்த்து ரசித்தான். அப்போது வேதிகா, சாப்பாடு ரெடி என்று வெளியே இருந்து அம்பிகாவின் குரல் கேட்க சர்வாவை வெறுப்போடு பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தவள் எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டாள். எதுக்கு காலங்காத்தால இங்க வந்து என்ன முறைச்சிட்டு எதுவும் பேசாம போறா? ம், காலையிலேயே எதுவும் பஞ்சாயத்து வச்சுட்டாங்களா என்று தலையை சொரிந்து கொண்டு எழுந்து அமர்ந்தான் சர்வா. அப்போது உனக்கு தனியா வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டாதான் வருவியா என்று அதியமானின் குரல் கணீரெனக் கேட்டது. அவர் டைனிங் டேபிளில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவதற்கு தயாராக அமர்ந்திருந்தார். உடனே சர்வா அவசரமாக எழுந்து அவர் முன்னால் சென்று, குட் குட் மார்னிங் என்று தயக்கத்துடன் கூறினான். அம்பிகா அதியமானுக்கு பவ்யமாக உணவு பரிமாறினார். வேக வேகமாக ரெஸ்ட் ரூம் சென்றவன் ரெஃப்ரெஷ் ஆகி ரெடியாகி வந்து நின்றான். என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, சீக்கிரமா உட்கார்ந்து சாப்பிடு என்று அதியமான் சர்வாவிடம் கூற சரி என்று தலையாட்டி வேதிகா அருகிலிருந்த சேரை நகர்த்தி அமர்ந்தவன் சாப்பாடு பரிமாறப்பட்டதும் thank you என்று கூறினான். சாப்பிட்டபடியே வேதிகாவை பார்த்த அதியமான், நைட்டு உன் புருஷன் எங்க தூங்குனா என்று கேட்டார். அந்த கேள்வியை எதிர்பார்க்காத வேதிகா தலை குனிந்து, எனக்கு தெரியாது என்றாள். என்ன பதில் இது, உனக்கே தெரியாதா என்று அவர் லேசாக அதட்ட, என்ன மாமா இது, அவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஊர் அறியவா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம், வாய்க்கு வாய் புருஷன் புருஷன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவளே பாவம் நொந்து போயிருக்கா என்று மகளுக்காக சப்போர்ட்டுக்கு வந்தார் அம்பிகா. அதை கேட்டு தலையாட்டிய அதியமான், ம் கரெக்டு தான், ஊர் அறிய கல்யாணம் பண்ணி வைக்கல, ஆனா ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல லீகலா பண்ணி இருக்கோம் இல்ல என்று கேட்டதும் அம்பிகாவால் பதில் சொல்ல முடியவில்லை. சீக்கிரமே ஊர் அறிய உங்க கல்யாணத்தை கிராண்டா நடத்தி எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணணும், அதுக்கான ஏற்பாட்டையும் பண்றேன். அப்புறம் உங்க மேரேஜ் சர்டிபிகேட் ரெடி ஆயிடுச்சுன்னு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க, ஈவினிங் அதை ரெண்டு பேரும் போய் வாங்கிடுங்க என்றார். அதை கேட்டதும் சட்டென நிமிர்ந்து பார்த்த வேதிகா, தாத்தா தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, எப்படியாவது இந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணிடுங்க, எனக்கு இது சுத்தமா பிடிக்கல, சர்டிபிகேட் எல்லாம் ஒன்னும் வாங்க வேண்டாம் என்று அவரிடம் கெஞ்சினாள். இதெல்லாம் அவன் கூட ஒரே ரூம்ல தப்பு பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் வேதிகா. இப்ப வந்து அழுது புலம்புனா என்ன பண்ண முடியும்? இந்த வீட்டோட ரூல்ஸ் பத்தி உனக்கே தெரியும், தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும் என்று கண்டிப்பான குரலில் கூறிய அதியமான் அம்பிகாவையும் வேதிகாவையும் ஒருமுறை முறைத்துவிட்டு பின் சர்வா பக்கம் திரும்பியவர், சர்வா உன்னோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டுக்கே வந்துரு. இனிமே நீயும் வேதிகாவும் ஒரே ரூம்ல தான் இருக்கணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழணும். தேவையில்லாம அங்கேயும் இங்கேயும் தூங்குறத பார்த்தேன் அப்புறம் ரெண்டு பேரையும் நிரந்தரமா இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன் என்று அவர் கூறியவர், எவ்வளவோ நல்ல பசங்க இருக்கும்போது உன் பொண்ணுதான் இப்படி ஒருத்தனை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்திருக்கா, அவங்கிட்ட அப்படி என்னத்தை பார்த்து மயங்கினாளோ என்று சொல்லி முறைத்த அதியமான் தனது முடிவில் தெளிவாக இருந்தார். இது சர்வாவிற்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அவனுடைய ஏழ்மையை வைத்து எவ்வளவு கேலி செய்தாலும் அவனால் பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் அவனுடைய கேரக்டரை பற்றி அவர்கள் மாறி மாறி பேசுவதை சர்வாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதில் சாப்பாடு கூட தொண்டைக்கு கீழ் இறங்க மறுத்தது. சாப்பிடாமலே எழுந்து விட்டான். யாரும் அவனை சாப்பிடு என்று கூட ஒரு வார்த்தை சொல்லவில்லை. இங்க பாருங்க, இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த கல்யாணம் நடந்தது நடந்ததுதான்.
அதியமானோட பேத்தி இப்படி ஒரு தப்பு பண்ணி இருக்கான்னு வெளிய தெரிஞ்சா என்னால வெளிய தலை காட்ட முடியாது. அதனால இதுக்கு மேல யாரும் இத பத்தி பேசக்கூடாது. ஒருவேளை என்னையும் இந்த வீட்டோட ரூல்ஸையும் மீறி நடக்கிறதுக்கு யாருக்காவது தைரியம் இருந்தா அவங்க மட்டும் பேசலாம் என்று சேலஞ்ச் செய்வது போல கூற அதற்கு மேல் யாரும் பேச வாயே திறக்கவில்லை. வேதிகா, உன் பொறுப்புல இருந்த மூணு கம்பெனிஸ்ல ரெண்டு கம்பெனிய தீரஜ் கிட்ட கொடுக்க போறேன். இனிமே உனக்கு ஒரு கம்பெனி மட்டும்தான் சொந்தம். அதை நீ நடத்தினாலும் சரி, நஷ்டத்துல இழுத்து மூடுனாலும் சரி, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை என்று திடீரென சொல்ல வேதிகா அதிர்ந்ததை விட அம்பிகாதான் இன்னும் அதிகமாக அதிர்ந்து போனார். ஐயோ, என் பொண்ணு வாழ்க்கை என்னத்துக்கு ஆகிறது? ஒரு பக்கம் இந்த லோ கிளாஸ் பையன் கூட வாழ்ந்தே ஆகணும்னு பிடிவாதமா இருக்கீங்க, இன்னொரு பக்கம் அவளோட பிசினஸ் அவகிட்ட இருந்து பறிக்க பாக்குறீங்க. இப்படியே போனா என் பொண்ணு நடு தெருவுல தான் நிக்கணும். இவனோட சேர்ந்து என் பொண்ணு பிச்சை எடுக்கிறத பார்க்கத்தான் இப்படி எல்லாம் பண்றீங்களா என்று சேலை தலைப்பை வைத்து முகத்தை மூடி சத்தமாக அழ ஆரம்பிக்க அதியமான் அதை அலட்சியப்படுத்திவிட்டு அங்கிருந்து சென்றே விட்டார். வேதிகாவும் கண்கள் கலங்கி நிற்பதைக் கண்டு சர்வாவிற்கு என்னவோ போலானது. உடனே அவன் அம்பிகாவிடம், ஆண்டி, இங்க கவலைப்படாதீங்க, உங்க பொண்ண கண் கலங்காம நான் பாத்துக்கிறேன்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.